ரீசெண்டாக சென்னை வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து கொளத்தூருக்கும் போயிருந்தேன். அங்கே ஃபிஷ் மார்க்கெட்டை வந்து விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து லைனில் வந்து பார்த்துட்டே போனேங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு சென்னையில் இங்கே வந்து கொளத்தூருக்கு வந்து. என் கூட இருக்கிறது ஈஸ்வர் அக்வா ஃபார்ம் வந்து அந்த ப்ரோ தான் வந்து கூட இருந்தாங்க. அவங்க தான் கடைகளை வந்து ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்து போனாங்க. சென்னையில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸையும் நிறைய பேர்த்த மீட் பண்ணேங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அது போக வந்து அப்படியே வந்து அந்த லைனில் வந்து போகும்போதே வந்து நிறைய கடைகளை வந்து பார்த்துட்டே போனோங்க. அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை போனோம். அது போக சென்னையில் வந்து அந்த டயத்தில் வந்து பயங்கர மழையாக தாங்க இருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட் ஃபிஷஸ் வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நான் ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம சென்னை வந்து போகும்போதெல்லாம் வந்து நான் பேக்கெட் ஃபிஷஸ் தான் வந்து வாங்குவேங்க. இன்றைக்கும் வந்து போகும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஓனாக வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட் ஃபிஷஸ் வந்து இந்த மாதிரி போட்டிருந்தாங்கங்க. இதுனா ஒவ்வொன்றும் வந்து 50 ரூபா 100 ரூபா அந்த ரேட்டில் வந்து வச்சுருந்தாங்கங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் ஃபிஷஸ் வந்து வச்சுருந்தாங்க. கப்பீஸ் இம்போர்ட்டடு, அது போக எல்லா டைப்பான ஃபிஷஸையும் வந்து இந்த மாதிரி பேக்கெட் ஃபிஷஸ் வந்து வச்சுருந்தாங்கங்க. ஸோ இங்கே வந்து எல்லா கடைகளையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கெட் ஃபிஷஸ் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை நல்லா ஃபேமஸாக வந்து ஓடுங்க. நான் கூட்டம்னா அவ்வளோ இருந்துச்சு. சொன்னாங்க மழை வந்து சென்னையில் அன்றைக்கி பெஞ்சனால வந்து கம்மி, இல்லாட்டினா இன்னும் பயங்கரமாக கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து என்னென்ன ஃபிஷஸ் வந்து பேக்கெட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து பார்த்துட்டே இப்போ வந்தேங்க. கோல்டு ஃபிஷ்ஷு, அது போக ஜீப்ரா, கப்பீஸு, அது போக வந்து பார்த்திங்கன்னா டின்ஃபாயில் பார்ப்பு, அது போக வந்து கோல்டு ஃபிஷ்ஷுலேயே பெரிய வெரைட்டி, அதுக்கடுத்து ஏஞ்சல், இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றையா வந்து வரிசையாக வந்து பார்த்திங்கன்னா கெட்டி வந்து வச்சிடுறாங்க. எல்லாமே ஆக்சிஜன் ஃபில் பண்ணி வந்து வச்சுக்கிறனால வந்து அதாட்டம் இருக்குங்க. கேட்குறவங்களுக்கு வந்து அதை எடுத்து எடுத்து தந்துக்கிட்டு இருந்தாங்கங்க. நான் பேக்கெட் ஃபிஷ்ஷஸை தான் ரொம்ப நேரம் பார்த்தேன். எனக்கு ஏன்னா அது சென்னையில் இருக்கும்போது அது வாங்கின ஒரு அனுபவம் ரொம்ப பிடிச்சது. ஒவ்வொன்றா வந்து எடுத்து எடுத்து இது இது என்னென்ன ஃபிஷ்ஷஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்லியிருந்தாங்க. கிளாஸ் ஃபிஷ்ஷு எல்லாமே வந்து இருந்துச்சுங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்துட்டே வந்து போய்கிட்டே இருந்தோம். அது போக வந்து அங்கே வந்து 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 என்னென்ன வேணுமோ அவங்களுக்கு கேட்குறத வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து போய்கிட்டு இருந்தாங்கங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ பேக்கெட் ஃபிஷ்ஷஸை வந்து ரொம்ப நேரம் வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து கடைகளுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடைகளாக வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா அரவணாஸ் வந்து ஃபுல்லாக வந்து வச்சுருந்தாங்கங்க. மான்ஸ்டர் ஃபிஷ்ஷஸாக வந்து அங்கே நிறையா இருந்துச்சு. அரவணா வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருந்துச்சு. சில்வர் அரவணா, எல்லா டைப்பான அரவணாவும் இருந்துச்சுங்க. ஸோ அந்த அரவணாஸை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். குரூப்பாக வந்து நிறையா வந்து போட்டு வச்சுருந்தாங்கங்க. பாருங்கள், ஃபிஷ் டேங்க் வந்து எவ்வளோ பெரிய ஃபிஷ் டேங்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து நல்லா குரூப் குரூப்பாக வந்து பார்த்திங்கன்னா சுற்றிக்கிட்டே இருந்துச்சுங்க. கொஞ்ச நேரம் அங்கேயே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். சின்னது, அதுக்கடுத்து மீடியம் சைஸு, பெருசு, இந்த மாதிரி வந்து பிரித்து வந்து போட்டிருந்தாங்கங்க. பாருங்களேன், அது வந்து பெருசு உள்ளது எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க. அதுக்கடுத்து வந்து அப்படியே வந்து உள்ளக்க வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அங்கே வந்து ஃப்ளோரான்ஸ் வந்து நிறையா வந்து வச்சுருந்தாங்கங்க. ஃப்ளோரான்ஸ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம் வந்து தனித்தனியாக பிரித்து வந்து வச்சுருந்தாங்க. சென்னையில் வந்து அந்த டயத்தில் ரொம்ப மழை, அதனால வந்து உள்ளக்குனா கடைக்குள்ளனா தண்ணி வந்துருச்சு அப்படின்னா சொன்னாங்கங்க. நிறைய இடங்கள்ல வந்து எப்படி இருந்துச்சு அதையும் விசாரிச்சுட்டு அப்படியே போனோம். அங்கே வந்து பாருங்கள், நம்ம ஃப்ளோரான் வந்து பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வச்சுருந்தாங்க. லாப்ஸ்டர் வச்சுருந்தாங்க. கிரே ஃபிஷஸ் வந்து எல்லா கலர்லேயும் இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு கடையும் பார்க்கும்போது ரொம்ப என்னென்ன ஃபிஷ்ஷஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கிரே ஃபிஷ்னால் நான் இது வரைக்கும் பார்க்காத கலர்ஸ்லாம் இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து மல்டி கலர்ஸ்னால் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கோல்டு, எல்லோ, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ, ரெட்டு, அடுத்து ரெட்டு வித் ஒயிட்டு, அந்த மாதிரி வந்து கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கடுத்து ஃப்ளோரான்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா பார்த்தோம். அதில் வந்து எஸ்ஆர்டி, ஹம்ஃபா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டியும் வச்சுருந்தாங்க. அது போக ஆஸ்கார் தாங்க. ரீசெண்ட் டைம்ல எனக்கு ஆஸ்கார்னால் ரொம்ப பிடிச்சிக்கிடுச்சு. அல்பினோ ஆஸ்கார் இது நல்லா பெரிய டைப்பில் உள்ளது. அதுக்கடுத்து சின்னதுலேருந்து பெருசு எல்லாமே கலந்து தான் இருந்துச்சுங்க. மேலே வந்து சின்னது வந்து வச்சுருந்தாங்க, அடுத்து பெருசு வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து கீழேனா வந்து பார்த்திங்கன்னா காப்பர், அதுக்கடுத்து மிக்சடாகவும் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் மிக்சடாக வந்து இருக்கிறது. ஸோ இது தாவிடக்கூடாதுன்னு கொஞ்சம் தண்ணியை வந்து கம்மியாக வந்து வச்சுருக்காங்க. கம்மியாக வச்சு ஆக்சிஜனை வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸாக வந்து வச்சுருக்காங்க. பாருங்கள் எப்படி வந்து மத மதன்னு வருதுன்னு. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் பார்க்கும்போது டால்ஃபின் ஃபிஷ்ஷுன்னு நினச்சேங்க. அதுக்கடுத்து தான் கேட்டேன் எலிஃபென்ட் நோஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுவுமே வந்து குரூப்பாக தாங்க சுற்றுச்சு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் வந்து கூட வந்து போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அந்த இதுதான் நல்லா அழகாக இருந்துச்சுங்க. அந்த இதை வந்து வச்சு வச்சு அது வாயின்னு ஃபஸ்ட்டு நினச்சேன். அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சுற்றிக்கிட்டே இருந்தது. குரூப்பாக தாங்க அது இருந்துச்சு. அடுத்து செனகல் வந்து போனோம். செனகலில் க்ரீன் செனகல் இருந்துச்சு. அடுத்து அல்பினோ இந்த மாதிரி வந்து எல்லா வெரைட்டிஸும் வந்து அடுத்தடுத்து வந்து வச்சுருந்தாங்க. செனகலுமே கொஞ்சம் மீடியம் சைஸில் சின்னது அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஏன்னா சண்டை போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அல்பினோ செனகல் இது. அதுக்கடுத்து ஒரு செனகலை வந்து கையில் எடுத்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா எடுத்து காமிச்சாங்கங்க. நல்லா அழகாக இருந்துச்சுங்க. அது வந்து டெய்ல் வந்து இந்த க்ரீன் செனகல்லாம் வளர்கிறப்ப வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெய்லுமே ரெட்டிஸாக வந்து பார்த்திங்கன்னா எடுக்கும் போல் தெரிஞ்சிங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா அழகாக பார்க்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க அந்த செனகல். ஸோ அப்படியே வந்து பார்த்துட்டு அதுக்கடுத்து என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆஸ்கர் வந்து அங்கே ஏகப்பட்ட ஆஸ்கர் இருந்துச்சுங்க. ஒவ்வொரு ஆஸ்கரும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து, அதாவது நம்ம red chilli oscar, lemon oscar, இந்த மாதிரி இம்போர்ட்டட் ஆஸ்காரும் வந்து அங்கே அவைலபிள் இருந்துச்சுங்க. அப்படியே ஒவ்வொன்றா வந்து பார்த்துட்டே இருந்தோம். ஆஸ்கார் தான் எனக்கு ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக வந்து வச்சு ஒரு டேங்க் செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையாக இருக்குது. நீங்கள் ஆஸ்கார் ஃபிஷ் வளர்த்தீங்க அப்படின்னா அது ஒரு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், என்ன ஆஸ்கர் வந்து வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஆஸ்கரையே ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. அதில் அல்பினோ, டைகர் ஆஸ்கார், அது போக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நிறையா வச்சுருந்தாங்க. காப்பர் அது ஃபுல்லாகவே நிறையா இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து கோஸ்ட் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுவுமே வந்து சின்னது பெருசு எல்லாம் கலந்து வந்து இருந்துச்சு. அதுக்கும் இந்த மாதிரி குரூப்பாக வந்து போட்டு வச்சுருந்தாங்கங்க. ஸோ நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து வெளியே வந்தவங்க, வெளியே வரப்போ வந்து அசசரிஸ் வந்து ஹோல்சேல் வந்து பண்ணுற கடைகள்லாம் வந்து பார்த்தோம். ஃபிஷ் டேங்க்னா வெளியே வந்து செஞ்சு வச்சுருந்தாங்கங்க. டாப்னா வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து டாப் வந்து இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. அது பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து எத்தனை டாப் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ஒவ்வொன்றா வந்து பார்த்துட்டே வந்து அப்படியே போய்கிட்டே இருந்தோம். இதெல்லாம் ஹோல்சேல் வந்து பண்ணுற இடங்கள்ல வந்து வாங்குறோம் அப்படின்னா நிறைய ரேட் வந்து அங்கேயே சீப்பாக தாங்க இருந்துச்சு. 200 ரூபாலேருந்து ஃபிஷ் டேங்க் வந்து சூப்பராக வந்து இருந்துச்சுங்க. நாங்கள் பார்த்தோம் அசசரிஸ் எல்லாமே வந்து மொத்தமாக வச்சுருந்தாங்க. அது போக ஹோல்சேல் வந்து பண்ணுற பிளான்ஸே ஹோல்சேல் வந்து பண்ணுற இடங்கள்லாம் போய் பார்த்தோம். அவங்க வந்து பிளான்ஸ் வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வந்து வச்சுருந்தாங்கங்க.
அந்த பிளான்ட்ஸ்னால் வந்து ஹோல்சேலில் வந்து வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து தரேன். நீங்கள் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஹோல்சேலில் வாங்குறதுக்கு வந்து வாங்கிக்கலாம். அவங்க ஈஸ்வர் அக்வா ஃபார்ம் வந்து அவங்க ஓனாக வந்து பண்ணுறதுங்க அது. ஸோ அதனால் பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு வந்து அவங்க வந்து தராங்க. சின்ன பிளான்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு ரொம்ப அதிகமாக அடர்த்தியாக வந்து இருக்கும். அதுக்கடுத்து பெரிய பிளான்ட்ஸ்னால் வந்து பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. எல்லாமே வந்து அவங்க வந்து ஓனாக வந்து பார்த்திங்கன்னா அதை வாங்கி மெட்டீரியல் வாங்கி வந்து பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம்ம கடைக்குமே கொஞ்சம் வந்து இவங்ககிட்டருந்து வந்து வாங்கிட்டு வந்து வந்திருந்தோங்க. பிளான்ட்ஸ் வந்து பெருசு பெரிய பிளான்ட்ஸ்னால் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அதுலேயே வந்து டிஃப்ரெண்ட் டைப் பிளான்ட்ஸு எல்லாமே வந்து இருந்துச்சுங்க. ஸோ இதனால் ஃபிஷ் டேங்கில் வந்து அழகுக்கு வந்து வைக்கிறோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே வந்து தரேன். நீங்கள் வந்து வேணால் அவங்ககிட்ட வந்து கான்டாக்ட் வந்து பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஹோல்சேலில் வாங்கணும்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து இருக்கும். அது போக வந்து ஹோல்சேல் வந்து பண்ணுற அசசரிஸு அந்த அங்கேனா வந்து பார்த்தோம், எல்லாமே வந்து பார்த்தோம். அது போக வந்து ஃபிஷ் டேங்குமே சின்னதுலேருந்து mini aquarium, double tank, single tank அந்த மாதிரி வந்து உள்ளதை வச்சுருந்தாங்கங்க. அது போக வந்து பவுலு இந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து பேர்ட்ஸ் வந்து பார்க்க போயிருந்தோம். அங்கே வந்து கூண்டில் வந்து ஏகப்பட்ட பேர்ட்ஸ் வந்து வச்சுருந்தாங்கங்க. எல்லாமே எக்ஸாட்டிக் வெரைட்டிஸும் நிறைய வந்து இருந்துச்சு. அது போக டாகு எல்லாமே வந்து வச்சுருந்தாங்கங்க. அங்கே வந்து ஹேண்ட் ஃபீட் கொடுக்குற அளவுக்கு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கையிலே பழக்கிற மாதிரி பேர்ட்ஸ் வந்து நிறையா இருந்துச்சுங்க. அங்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏகப்பட்ட பேர்ட்ஸ் வந்து இன்றைக்கி தாங்க பார்த்தேன். அங்கே ஒவ்வொரு இதாக வந்து பார்த்தோம். அதில் லவ் பேர்ட்ஸ் வந்து குரூப்பாக வந்து வச்சுருந்தாங்க. எல்லா கலர் வெரைட்டியும் இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே லவ் பேர்ட்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. அதுக்கடுத்து கடைசியாக வந்து ஒரு ஃபார்முக்கு வந்து போயிருந்தோம். அங்கே வந்து மாலி, பிளாட்டி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து அது வந்து ஃபார்ம் இருந்துச்சுங்க. ரீசெண்டாக பெஞ்ச மழையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இது நிறைஞ்சி அது நிறைய கதை வந்து அவங்க சொன்னாங்க. அது ஃபுல்லாகவே நிறைஞ்சிருச்சாம். நிறைஞ்சி அங்கிட்டு கூடி வந்து தண்ணி வந்து நிறைய மீனுமே வந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. ஸோ நாங்கள் வந்து அந்த ஃபார்ம் வந்து அதை பார்த்தது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து ஃபுல் அப்டேட் வந்து கொடுக்குறேன். அதில் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அந்த ஃபார்மில் என்னென்ன ஃபிஷஸ்னால் வளர்க்குறாங்க, எப்படி வந்து அதை ப்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து அதை அப்டேட் வந்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாமே பேரண்ட் சைஸுங்க. நல்லா மேலே வரப்போ ஏதாவது இற போடுறாங்க அப்படின்னு சொல்லி வந்துச்சு. எல்லாமே க்ரீன் வாட்டர் கல்ச்சர் தாங்க. அவங்க இதில் வந்து வளர்கிறனால நல்லா சீக்கிரமாக வந்து வளர்ந்துடுதுங்க. எல்லாமே நல்லா சைஸ் வந்து ஒரு விரல் சைஸ் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருந்துச்சுங்க. மாலினா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து இதை அப்டேட் வந்து பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது போக kolathur வந்து அங்கே போனது, அங்கே ஷாப்னா ஒவ்வொன்றா பார்த்தது, அது போக வந்து எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. கூட வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வர் அக்வா ஃபார்ம் அந்த ப்ரோ வந்து கூட இருந்து எல்லாமே வந்து காமிச்சாங்க. எல்லாமே வந்து எல்லா இடங்களுக்கும் கூட்டிகிட்டு போனதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அடுத்து வந்து அடுத்த வீடியோவில் வந்து ஃபார்ம் அப்டேட் வந்து எல்லாமே வந்து கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank.